வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே, இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்கம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இரண்டிற்கு. இன்றைய சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிரை பயன்படுத்துவது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி இன்று முழு நாளும் துவாதசி திதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று மாலை மூணு ஐம்பது வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கர்ணம் காலை பத்து முப்பது வரை பவம், பின்பு பாலவ கர்ணம். இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூணு ஐம்பது வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் பகல் மூணு மணி வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய கிரக கோச்சாரம்: மேச ராசியிலே குரு பகவான், சூரிய பகவான், சிம்ம ராசியிலே சந்திர பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே சனி பகவான், செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். இன்றைய நாள் எதற்கெல்லாம் உகந்தது? இன்றைய நாளில் செய்ய வேண்டிய காரியங்கள்: இன்று சித்திரம் வரைய உகந்த நாள். இன்று நாட்டு மருந்து தயாரிப்பதற்கு உகந்த நாள். புதிய ஆபரணங்களை வாங்கி அணிவதற்கு உகந்த நாள். இயந்திர பணிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். இன்றைய தெய்வ வழிபாடு சனீஸ்வர பகவானை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேச ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு காதல் ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு உகந்த நாளாகவும், குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய நாளாகவும், அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் வழியில் மதிப்பு சந்தோஷம் உயரக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இன்று இன்பம் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தாயார் ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், தாய் வழி உறவுகளிடம் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்லக்கூடிய நாளாகவும், நண்பர்களும் உறவுகளும் இன்று ஆதரவாக செயல்படக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைத்து கொள்வதற்கு முயற்சி செய்யக்கூடிய நாளாகவும், உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கக்கூடிய நாளாகவும், மனதில் தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், நிறைவான நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தெளிவை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விளையாட்டு ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது விளையாட்டு தொடர்பான எண்ணங்களை விஷயங்களையும் ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய நாளாகவும், வாகனங்களில் ஏற்பட்ட பழுதுகளை சரி செய்யக்கூடிய நாளாகவும், உறவினர்களிடத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், வியாபார சார்ந்த விஷயங்களில் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், மனதளவில் புதிய தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு உழைப்பு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது கணவன் மனைவியிடையே புரிதலையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தடைப்பட்ட பணிகளை துரிதத்துடன் செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாகவும், சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், எதிர்பாராத சில வாய்ப்புகளும் புதிய மாற்றங்களும் உண்டாகக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு உண்டாகக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திரன் வந்து அமர்வது மனதில் ஒரு விதமான குழப்பத்தையும் சந்தேகத்தையும் உருவாக்கக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், மனதில் தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தங்களை பற்றிய பெருமைகளை மற்றவர்களிடம் பேசக்கூடிய தற்பெருமைகளை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், வேலையாட்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உயர் அதிகாரிகளிடம் பொறுமையுடன் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னி ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வீண் விரயஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், மனை கணவன் மனைவியிடத்தில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் வழியில் வீண் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், வெளி இடங்களில் உணவுகள் அருந்துவதை குறைத்து கொள்வது உடல் ஆரோக்கியத்தை மேன்மை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், இன்று தடைகளை தாமதத்தையும் குறைத்து கொள்வதற்கு முயற்சி தேவைப்படக்கூடிய நாளாகவும் போட்டி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய நிலுவையில் இருந்த காரியங்களில் குழப்பங்கள் விலகி வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வீட்டில் சிறு சிறு மாற்றங்களை உருவாக்கி சந்தோஷப்படக்கூடிய நாளாகவும், தொழிலிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றத்திற்கான சிந்தனையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் சாதகமான சூழ்நிலை உருவாகக்கூடிய நாளாகவும், திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், சேமிப்பு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாகவும், பெருமை நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் உயரக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தர்மஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது மனதளவில் எதையும் சமாளிக்கக்கூடிய பக்குவத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளிடத்தில் அனுசரித்து சென்று நன்மதிப்பை பெறக்கூடிய நாளாகவும், நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாளாகவும், உயர் அதிகாரிகளின் அறிமுகத்தினால் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நாளாகவும், தங்களுடைய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பக்குவத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகிச் செல்லக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தெய்வீக ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது சந்திராஷ்டமத்தில் இருந்து வந்த பாதிப்புகளை குறைப்பதற்கு உதவக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி குறைத்து நன்மையை தரக்கூடிய நாளாகவும், பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், எதிர்பார்த்த சில வ தன வரவுகள் தாமதத்துடன் வந்து சேரக்கூடிய நாளாகவும், வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் புதிய அணுகுமுறையை உண்டாகக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை தரக்கூடிய நாளாகவும், சமூக பணிகளில் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், சில அனுபவங்களின் மூலம் சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று தங்களுடைய ஜென்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க இருப்பதால் தங்களோடு தங்களின் செயல்பாடுகளில் சற்று கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், அரசு அரசு அதிகாரிகள் தொடர்பான காரியங்களில் சற்று சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக நாளாகவும், நெருக்கமானவர்களின் செய்திகளால் மனதில் கவலையும் அலைச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், தனம் சார்ந்த உதவிகளில் தாமதமும் தடையும் ஏற்படக்கூடிய நாளாகவும், இன்று விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், இன்று புதிய முயற்சிகளை நிறுத்தி வைக்க வேண்டிய நாளாகவும், நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடையும் தாமதமும் உண்டாகக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது.
கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு உறவுகள் ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வாழ்க்கை துணைவரின் வழியில் நெருக்கத்தையும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், புதிய நபர்களின் நட்பால் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சகோதரர்கள் வழியில் ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணம் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சக ஊழியர்கள் தங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வியாபாரம், ஆதாயம், லாபம், தனம் தொடர்பான பிரச்சனைகளை வெற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தியையும் சுப செலவையும் உருவாக்கக்கூடிய நாளாகவும், எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பயணங்களினால் ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், பணிபுரியும் இடத்தில் இடம் மாற்றமும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது மனிதரின் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.